அன்பு குழந்தைகளுக்கு வணக்கம் வணக்கம் அன்பு குழந்தைகளே உயிரெழுத்துக்கள் மொத்தம் பனிரண்டு அம்மா ஆ அம்மா ஆ ஆடு ஆடு

உலகம் ஊஞ்சல் ஊல் ஊஞ்சல் ஏ எட்டு எட்டு ஏ ஏ ஐந்து ஐ இந்து ஐந்து ஓ ஒட்டகம் ஓஇ டொட்டகம் ஓடம் ஓ ட இம் ஓடம் அவ் ఔடதம் அவு ட ட இம் ఔடதம் அக் எக்வால் ஏ இக் வா இல் எக்வால் நண்டு குழந்தைகளை